ஓகே, இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் இப்போ சொல்லுக்கு சாப்பிட்னாங்க. உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வெளியே எடுத்து காட்டுறேன். கேர்லில் நாங்கள் சாப்பிட்ட இந்த ரெஸ்டாரண்ட். இப்போ உங்களுக்கு நான் அந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால், நாங்கள் நைட்டில் இப்போ வெளியே இருக்கா சுற்றி பார்க்குறதுக்கு நிற்கிறோம். நைட் லைஃப் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நீங்கள் கேள் எப்படி இருக்காண்டு. எப்படி இங்கே சனம், இந்த டைம் 10 மணி ஆகுது. அப்படி இருந்தும் எவ்வளோ சனம் வழியால் இருந்து இன்னும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்குன்னு சொல்கிறத பாருங்க. இந்த சில சில கடைகள் 12 மணி வரையும் திறந்துருக்கு. அதனால் நைட் லைஃப் இங்கே எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஏரியாவையும் பார்க்கக்குள்ள வித்தியாசமான வித்தியாசமான ஒரு இடமா தான் இருக்குது. பாருங்க, இரவில் கூட டாய்லெட் வசதிகளோடு இருக்குது. இதில் இரவில் டாய்லெட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. டாய்லெட் திறந்துருக்கு. காசு போட்டு டாய்லெட்டுக்கு போகலாம். இங்க பாருங்க, இந்த இடத்த எப்படி இருக்குது. ஆங்கோஸ் ஸ்டேக் ஹவுஸ்ன்னு சொல்லி. ஆனால் சனத்தை காண இல்லை இந்த கடையில். ஒரு அண்ணர் வழியை வெயிட் பண்ணுறார். அங்கஸ் ஸ்டேக் ஹவுஸ் என்று சொல்லி இந்த கடைக்கு பேர் நினைக்கிறேன். பக்கத்து கடையில் அங்கஸ் பிளாக் அங்கஸ் X6 இந்த கடை, அதில் நியாயமான சனம் இருக்குது. ஆனால் மற்ற கடையில் சனம் இருக்கிறா தெரியலை. இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ சனம், இவ்வளோ கதிரைகள் இன்னும் வெளியால் போட்டிருக்குறாங்க. எவ்வளோ சனம் இருக்குன்றது நம்ப முடியாமல் இருக்குது. இந்த நைட் இப்போ எத்தனை 10 மணி ஆகுதானே? க்ளீன். என்னென்ன சாப்பாடு இருக்குது இங்கே பாருங்க. என்ன சாப்பாடு இதில் பார்த்தீங்களா? அதில் சாப்பாடுண்ட மெனு லிஸ்ட்டே இருக்குது. எல்லாம் பயங்கரமாக இருக்குது இங்கால பார்க்க. அங்காலையும் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆனால் இங்கால வந்து இவ்வளோ சனங்கள் வழியால் இருக்குது, இன்னும் சாப்பிட்டு கொண்டிருக்குன்றது ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்குது. சாப்பாட்டில் இங்கே பாருங்க, இவ்வளோ சனங்கள் இன்னும் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்க. அதாவது கேளின் வாழ்க்கை, நைட் லைஃப் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. Pizza restaurant.
இந்தியாலையும் இப்போ கொஞ்ச நேரம் மழை நல்லா அடிச்சு ஊற்றுனது. நாங்களும் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்குள்ள மழை நல்லா அடிச்சு ஊற்றி நாங்கள் உள்ளுக்கு போய் இருந்துட்டு சாப்பிட்டு வெளியே வர மழை நின்றுட்டுது. இங்கால கூடுதலாக ஒவ்வொரு விதமான அமெரிக்கன் இங்கிலாந்து ரெஸ்டாரண்ட்டில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே இதுக்கு கட்டாயம் ஒருக்கா வந்து சாப்பிடணும் கூட. இங்கே US beef steak house இங்கே பாருங்க. இந்த US beef steak house பார்த்தீங்களா, 19 20 யூரோக்கு ஸ்டேக்ஸ், நல்ல ஸ்டேக்ஸ் இருக்கு. வடிவா எடுத்து காட்டையில் வடிவா எல்லாத்தையும் கொண்டா விவரமாக காட்டையில் 14ல இருந்து 20 யூரோக்கு இருக்கேன்னா ஸ்டேக்ஸ், பேர்கர் மற்ற ஸ்டேக்ஸும் சாப்பிட்லாம், சீ ஃபுட் சாப்பிட்லாம். பரவாயில்ல, ப்ரைஸ் ஓரளவு பரவாயில்ல. நான் இருந்து கணவர் சாப்பிடி நம்ம இங்கே பாருங்கோ, முன்னுக்கு இருந்து சாப்பிடு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து கதிரையெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது, சனமே இல்லை. இங்கால ரெஸ்டாரண்ட்லையும் சனமே துப்புரவா இல்லை. ரெண்டு பேர் இருந்து குடிச்சு கொண்டிருக்கணும். அந்த இடம் உண்மையாக இந்த ரோட்டு வந்து உண்மையாக வித்தியாசமான ஒரு ரோட்டாக இருந்துச்சு என்ன, பயங்கரமாக இருந்துச்சு. இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு 500 மீட்டர் வரையும் நைட் லைஃப், பார்கள், சாப்பாட்டு கடைகள், பிட்சா, என்ன வேணுமோ நல்ல விருப்பமான சாப்பாடை வேண்டி சாப்பிட்லாம். ஓகே, நாங்கள் முதல் வந்த சர்ச்சை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் பகலில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதாவது இரவில் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இங்கால பக்கம் கொஞ்சம் சன நெருக்கடி குறைவாக தான் இருக்குது இப்போ. ஆனால் இங்கால பார்க்கக்குள்ளே இந்த சர்ச்சின் நைட் வியூ தெரியுது, வேறு லெவலில் இருக்குது லைட். ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி போக வேண்டியிருக்கு. ஸ்டெப்ஸால் ஏறி போவோம். நல்ல மாதிரி லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. காலெல்லாம் பார்த்து வைக்கணும். சில சில இடங்களில் வழுக்கலாம் மழை பெஞ்சதால். ஒரு ரெண்டு சனம் இன்னும் நிற்கிது. ஆனாலும் கவனமாக போய் சேரணும் எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு. இந்த அங்கால பக்கங்களில் என்ன மாதிரின்னு தெரியலை. இங்கால கொஞ்சம் டூரிஸ்ட் பிளேஸ் தான், துணி இருக்கு. நாங்கள் கவனமாக போய் ரூமில் சேருவோம் உண்டு. ஆனால் சர்ச் வந்து நைட்லேயும் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான், நைட் ஷோ உண்டு. அதுக்கு வந்து நாங்கள் திரும்ப ஒரு டிக்கெட் ஒன்று எடுக்கணும், நைட் ஷோ டிக்கெட் உண்டு. வேறு லெவலாக இருக்குது. இந்த இந்த இடத்தை பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்குது.
Ah, okay. Können wir da? Okay, danke. இதால் நடக்கையில் தான் என்னன்னு தெரியல, அப்படியே இந்த எழுதி போட்டிருக்கு. இரவு நேரத்தில் இந்த சர்ச்சுக்கிட்ட போகிறோன்னு சொன்னால் வேறு வழியால் தான் போகணுமென்னு சொல்லி இப்படி எங்களை வேறு வழியில் மாற்றி விடினா. ஓகே, அதுக்காக போகக்கூடாது. ஓகே, இங்கே இவர் இரவுல சைக்கிள் ஓடுற பார்த்தீங்களா, அப்படி இருக்குது. நைட்டில் நல்லா இருக்குது. இதுக்குள்ளே இரவில் போகக்கூடாதான், என்ன காரணம்னா தெரியலை.
Thank you for watching my video.